நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
என்று மாற்றியது என்றால் அது நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய காலத்தில் தான். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்குள்ள கலாச்சாரம் அந்த வழியில தான் நம்முடைய புரட்சி தலைவர் குழந்தைங்க படிக்கணும், குழந்தை செல்வங்கள் வேலைக்கு உடனேயே சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிடக்கூடாதுன்ட்டு இந்த ஒரு தமிழ்நாடு என்பது ஒரு சீர்திருத்தமாக உருவாக்கப்பட்ட நேரத்தில் கொடிய நோய் வந்து நம்மை விட்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மரணமடையக்கூடிய சூழல் வந்த பின்பு தான் ஒரு பெரிய இதெல்லாம் சூழ்ச்சியெல்லாம் நடந்தது. யார் வந்தால் நமக்கெல்லாம் தெரியும். இதை மீட்டெடுக்கத்தான் 77ல் நம்முடைய புரட்சி தலைவர் இதயக்கனி மன்னாதி மன்னன் முதலமைச்சராக வந்த உடனேயே இந்த கழகமே அண்ணா கட்சியே அண்ணா அவர்களுடைய கொடியை தாங்கி இருக்கக்கூடிய சின்னத்தை அவர் உருவத்தை தாங்கி இருக்கக்கூடிய கழகம். அவர் கொண்டு வந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கு முக்கியமாக ஒன்று கல்வி, இலவச கல்வி, செருப்பு, ஒரு மாணவன் படிக்க வேண்டும் என்பதற்காக இலவச ஒரு லைட்டு, இப்படி எதையும் வரை தான் உயிரோடு இருந்த காலம் வரை எதிரிகள் ஒரு மன்னாதி மன்னனுடைய ஆட்சிதான் புரட்சி தலைவர் என்று ஒரு தலை நிமிர்ந்த வாழ்க்கை என்றால் அது புரட்சி தலைவி அம்மா தான். என்னைக்குமே எந்த நேரத்திலையுமே எதெடுத்தாலும் அதற்கு பெண்கள் தான். அம்மா கொண்டு வராத திட்டங்கள் என்ன? ஒன்று வேணாம், தாலிக்கு தங்கம், புஸ்தகம், அது இதெல்லாம் வச்சுக்கோங்க. மொத மொத முதலமைச்சர் ஆன உடனே தொட்டில் குழந்தை திட்டம். ஒரு குழந்தை பிறந்துருச்சு, வளர்க்க முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை, என்கிட்ட கொடுத்துருங்க, ஏன் அரசு வளர்க்கும் தொட்டில் குழந்தை, ஏங்க அரசு கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய இல்லத்தில் அந்த தொட்டிலில் கொண்டு வந்து குழந்தையை போடுங்கன்னு சொன்ன தாய். வரிசையா எல்லாமே அந்த திட்டத்தை சொல்லணுன்னா அண்ணன் சொன்ன மாதிரி இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குது. இதெல்லாம் விட சட்டம் ஒழுங்கு என்றால் சட்டம் ஒழுங்கு நேர்த்தியாக இருந்த, உலகமே திரும்பி பார்த்து வியக்கக்கூடிய, பெண்கள் பாதுகாப்பாக இருந்த, பொருளாதாரத்திலே தனித்துவம் கொடுத்த, தனி சுதந்திரம் கொடுத்த, ஆடு மாடுகள் யார் ரேஷன் கார்டில் பொம்பளைங்க பேரில் மொதல் பேர் வருதோ அவங்களுக்கு கொடு.